بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن، خلق الإنسان.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அற்புதமான ஒரு தருணம். ஆழ்ந்த உறக்கம் வரக்கூடிய இந்த வேளையில் பன்னெண்டரை மணி இந்த நேரத்தில் எல்லாத்தையும் அமர வச்சு படியுங்கள், படித்ததை பேசுங்கள் என்று ஒரு அற்புதமான திட்டத்தை உருவாக்கியிருக்கிறீர்கள். இந்த திட்டம் யாருடைய உள்ளத்தில் அல்லாஹ் போட்டான்னு தெரியல. இன்றைக்கி இது தேவையான ஒரு ஒன்றாக இருக்குது. இன்று வரக்கூடிய இந்த சமூகத்துக்கு வாசிப்பு பழக்கம், வாசிக்கக்கூடியது அடுத்த தலைமுறைக்கு முக்கியமான ஒரு செயலாக இருக்குங்கிறது யதார்த்தமான ஒரு உண்மை. அதுவும் நீங்கள் முத முதல்ல அந்த விளம்பரத்தை பார்க்கும் பொழுது சனிக்கிழமை இந்த மாதிரி வாசிப்பு நிகழ்ச்சி வச்சுருக்குறோம், சனிக்கிழமை இரவு முழுவதும் நடக்கும் அப்படின்ட்டு அந்த விளம்பர நிகழ்ச்சியை பார்த்தோம். பார்த்துட்டு நம்ம ரஃபீவுல்லா பாய்கிட்ட ஃபோன் அடித்து கேட்டேன், என்ன பாய் இந்த மாதிரி போட்டிருக்கீங்களே, என்ன செய்தி? இல்லை பாய், நைட்டு பூரா உட்காந்து படிக்கணும், படித்த புத்தகத்தை நின்று பேசணும். சரி பாய், ஓகே பாய்ன்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிவிட்டு, நைட்டு பூராவா, இதெல்லாம் சாத்தியமாகுமா, என்னங்க தூக்கத்தெல்லாம் விட்டுட்டு நம்ம படிச்சுக்கிட்டு அதை போய் பேசிக்கிட்டு அப்படின்ட்டு ஃபோனை அமுத்திட்டு அப்படியே படுத்துட்டேன். படுத்துட்டு தூங்கிட்டோம். அடுத்து ஒரு ரெண்டு மூணு நாள் கழித்து நம்மளுடைய உள்ளத்தில் வந்த சிந்தனை, என்னடா அது வாட்ஸ்அப்பு ஃபேஸ்புக்குன்னு நேரத்தை கழிச்சிக்கிட்டு இருக்கோம், என்னைக்காவது ஒரு ஒரு நாள் இந்த சனிக்கிழமை மட்டும் அந்த புத்தகத்தை படிப்பதற்கு நேரத்தை ஒதுக்கி இருக்கிறாங்க, அன்னைக்காவது போய் படித்து எதையாவது ஒன்று தெரிஞ்சுக்கலாமே அப்படின்னு ஒரு ரெண்டு மூணு நாளில் மறுபடியும் உள்ளத்தில் சிந்தனை வருது. ஆர்வ கோளாறுல அடுத்த சனிக்கிழமையே அவருக்கு அடிச்சிட்டேன். பாய் என்ன பாய் இன்றைக்கி வந்துடட்டுமா அப்படின்னா, இல்லை பாய் மாதத்தில் ஒரு நாள் தான் அது நடக்கும். அப்படியா சரிங்க அப்படின்னு சொல்லிட்டு அடுத்த அடுத்த வாரங்களில் நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். ரெண்டாவது அமர்வு எப்போ நடந்துச்சுன்னு தெரியல, என் நாலேஜுக்கு வரலை, அதை நான் பார்க்கல. இன்றைக்கி மூணாவது அமர்வுன்னு போட்டு இன்றைக்கி அந்த வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டு ஒம்பதரை மணிக்கே வந்து உட்காந்துட்டேன். உட்காந்துட்டு அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தேன். பார்த்துட்டு சரி போய் புத்தகத்தையாவது எடுத்து படிப்போமே அப்படின்னு பார்த்தா குர்ஆனும் நவீன விஞ்ஞானமும் படிக்கும் பொழுது உண்மையிலேயே ஆச்சரியமாக இருக்குது. என்னடா இப்படி இவ்வளோ சம்பவம் இருக்கே. எடுத்த முதல் பக்கத்தை திருப்பிட்டு படிக்கிறோம். படிக்கும் பொழுதே அந்த குர்ஆன் சவால் விடுது. எப்படி சவால் விடுதுன்னா, இந்த குர்ஆனை போன்ற இன்னொரு குர்ஆனை நீங்கள் அல்லாவை மட்டும் விட்டுருங்க, மற்ற எல்லாத்தையும் சேர்த்துக்கிட்டு இது மாதிரி ஒரு குர்ஆனை கொண்டு வந்து காட்டுங்க அப்படின்னு சவால் விடுது.
இதை நம்ம பொதுவாக பயானில் கேட்டுட்டு கடந்து சர்வசாதாரணமாக கடந்து போயிடுவோம், என்னடா அது இப்படி சொல்கிறாங்கன்னு கடந்து போயிடுவோம். ஆனால் இதை படிச்சுட்டு அடுத்த புத்தகத்தை அடுத்த பக்கத்தை திருப்புனா வானியலை பற்றி பேசுது. வானியல், வானில் வானத்தில் என்னவெல்லாம் நடக்குமோ அந்த அற்புதமான காட்சிகளை எல்லாம் அப்படியே படம் பிடித்து காட்டுறார்கள். யார் சொல்லுவா வானி வானத்தில் நடக்கக்கூடிய காட்சியை யார் சொல்லுவா? நாசால உட்காந்துக்கிட்டு விஞ்ஞானிகள், ஆராய்ச்சியாளர்கள் ராக்கெட்டை எடுத்துட்டு போய் மேலே போய் பார்த்து வானத்தில் இருக்கக்கூடிய சூரியன், சந்திரன், கோள்கள் எல்லாம் இதெல்லாம் என்னென்ன சொல்லுதுன்னு அதை பார்த்து படம் பிடிச்சு வரக்கூடிய செய்தியை ஒரு மணி நேரத்தில் படித்து நம்ம ஆராய்ச்சியாளராக மாற்றிருச்சு இந்த புத்தகம். என்ன சொல்லுதுன்னு பார்த்தா குரான் சொல்லுதான், கோள்கள், சூரியன், சந்திரன், கடல்கள் எல்லாமே வந்து ஒன்றா இருந்துச்சு, எல்லாமே ஒரே இதாக தான் இருந்துச்சு. ஒரு பெரிய வெடிப்பு கொள்கை ஏற்படுது. அந்த வெடிப்பு கொள்கை ஏற்பட்டதற்கு பிறகு சூரியன், சந்திரன் எல்லாமே தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட்டிருக்கு, அது அதோடைய வேலைகளை அது செய்யுது அப்படின்னு சொல்லி குரான் சொல்கிறதா சொல்கிறாங்க. அது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதில் ரஷ்யாவை சேர்ந்த ஒரு விஞ்ஞானி அதை ஆராய்ச்சி பண்ணி பார்த்து, ஜார்ஜ் மார்க்கோன்னு சொல்லி போட்டிருக்கு. அந்த விஞ்ஞானி ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு இது மிகப்பெரிய ஒரு பெரும் வெடிப்பு கொள்கை, பிக் பேங் தியரின்னு சொல்லி போட்டிருக்கு. பிக் பேங் தியரி, பெரிய வெடிப்பு கொள்கை ஏற்பட்டிருக்குது, அது மூலியமாக தனித்தனியாக பிரித்து வைக்கப்பட்டிருக்கு, இது உண்மையிலேயே இயற்கையாக வந்து உருவாவதற்கு சாத்தியமே கிடையாதுன்னு சொல்லுது. சரி, அதை முடிச்சுட்டு அடுத்து ரெண்டாவது பார்த்தா இயற்பியல்னு சொல்லிட்டு அது ஒரு ரெண்டு மூணு பக்கத்துக்கு பேசுது. அடுத்தடுத்து திருப்பும் பொழுது புவியியல், புவியியலை பற்றி பேசும் பொழுது அழகாக அந்த வானத்திலேருந்து இறங்கக்கூடிய அந்த மலையை எப்படி அந்த மழை பொழியுது, அது வானத்தில் எப்படி எடுத்துகிட்டு போகுது, மேகங்கள் அதை எங்கே கொண்டு போகுது, அது தேவையான இடத்துக்கு நான் கொண்டு போகிறேன்னு நல்லா சொல்கிறேன். அது குரான் பேசுது. நான் வந்து எங்கெல்லாம் வறண்டு கிடக்குதோ அந்த வறண்டு கிடக்கக்கூடிய அந்த பூமிக்கு நான் மழையை பொழிய வைக்கிறேன். அந்த மழையை பொழிய வைக்கும் பொழுது அங்கே இருந்து விவசாயம் உருவாகுது, அந்த விவசாயம் இந்த மனிதர்களுக்கு தேவையாக மாற்றப்படுகிறதுன்னு குரான் பேசுது. மிக ஒரு அற்புதம். நாலு பக்கம் தான் படித்தேன். படித்தது நீங்கள் சொல்ல சொன்னதுனால அதை நாளைக்கு சொல்கிறேன். அற்புதமான ஒரு புத்தக வாசிப்பை நீங்கள் ஏற்படுத்தியிருக்கிறீங்க. இந்த நாலு புத்தகத்தை நாலு தலைப்பை படித்ததை சொல்லிட்டேன். இன்னும் நிறைய தலைப்புகள் இருக்குது போலக்கு. இன்னும் சமுத்திரவியல்னு ஏதோ போட்டிருக்குது, கருவியல்னு ஏதோ போட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் அதையும் படித்து தேவையான தகவலை வரக்கூடிய காலங்களில் சொல்லிடுறேன். அஸ்ஸலாமு அலைக்கும்.